T N P S C group four group டூவோட தமிழ் சிலபஸில் யூனிட் ஒன்று அப்படிங்கிற டாபிக் கீழே ஆறு டாபிக் வந்து முடிச்சிட்டோம். இப்போ ஏழாவது டாப்பிக்காக இருக்கக்கூடிய வினா எழுத்துக்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வினா எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புதிய புத்தகத்தில் சிக்ஸ்த்தில் செகண்ட் டேர்மில் மூணாவது இயரில் வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. பழைய புத்தகத்தில் ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூணில் இலக்கணமும் மொழித்திறனும் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருப்பாங்க. சரி, இப்போ இந்த வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்ன? வினா பொருட்களை தரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். இப்போ இந்த வினா எழுத்துக்கள் இவை தான் அப்படின்னு தொல்காப்பியம் வந்து சில கருத்துக்கள் சொல்லுது. அந்தபடி பார்க்கும்போது ஆ, ஏ, ஓ இந்த மூன்றையும் வினான்னு சொல்லுது. அதே மாதிரி ஏங்கிறது பெயர் முன்னாடியும் அந்த வினாவாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து யாவன் வினாவும் ஆயியல் தெரியாது. இப்போது ஐந்து எழுத்துக்களை ஏ, யா, ஆ, ஓ, ஏ. இப்போ மற்ற எல்லாமே உயிர் எழுத்துக்கள். இந்த ஒரு எழுத்து மட்டும் உயிர்மெய் எழுத்து. மற்ற நான்கு எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்களும் ஒரே ஒரு எழுத்து மட்டும் உயிர்மெய் எழுத்தாகவும் இருக்குது. இதுதான் வினா எழுத்து. வினா எழுத்து எங்கே வரும் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய நூல் என்ன அப்படின்னா நன்னூல். ஏ, யா இது வந்து முதல்ல மொழிக்கு முதல்ல வரும். ஆ, ஓ இந்த ரெண்டும் ஈற்று கடைசியில் வரும். ஏ வந்து இரண்டு ஆரம்பத்துலேயும் வரலாம், முடியும் போதும் வரலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது நன்னூல் சொல்லியிருக்காங்க. நன்னூலில் பவனந்தி முனிவர் சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ வினா எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள் ஏ, யா இந்த ரெண்டு எழுத்துக்கள் மொழிக்கு முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். ஏ இப்போ எங்கு சென்றான் அப்படின்னு நம்ம கேள்வியாக கேட்கலாம். யாருக்கு மாலை வைத்தான் அப்படின்னு கேட்கலாம். அப்போ இந்த ஏவோ யாவும் முதல் முதல்ல இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய வினா ஆரம்பிக்கும் போது வரக்கூடிய எழுத்தாக இருக்கும். இறுதியில் வரக்கூடிய எழுத்து வந்து ஆ, ஓ இறுதியில் மட்டும்தான் வரும். பேசலாமா அப்படின்னு கேள்வியாக கேட்குறது இம் கூட்டல் ஆ, அதுதான் வந்து ஆ. பேசலாமோ இம் கூட்டல் ஓ. தெரியுமோ அப்படின்னு கேட்குறதும் ஓ அப்படிங்கிறது தான் முடியுது. அப்போ இந்த ரெண்டுமே மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள். முதல்லையும் இறுதியிலும் வரக்கூடிய ஒரே ஒரு எழுத்து ஏ மட்டும்தான். ஏன் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். முதல்ல ஆரம்பிக்கிற மாதிரி நீதானே நீதானே அதை செய்தாய் அப்படின்னு கூட கேள்வியாக நம்ம கேட்கலாம். இன்கூட்டல் ஏ. அப்போது முதல்ல ஏ யா ரெண்டு எழுத்து, இறுதியில் ஆ ஓ ரெண்டு எழுத்து, முதல்லையும் இறுதியிலையும் ஏங்கிற ஒரே ஒரு எழுத்து மட்டும் வரும். அடுத்து இடங்களை பொறுத்து வினா எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும். வினா எழுத்து வந்து ஏற்கனவே நம்ம சுட்டெழுத்து பார்த்தோம், அதே விஷயந்தான். இடம் அடிப்படையில் அது வந்து எந்த இடத்துல இருக்குது, உள்ளே இருந்து பொருள் தந்துச்சுன்னா அதை வந்து என்ன சொல்கிறோம், அகவினான்னு சொல்கிறோம். வெளியிலேருந்து அந்த வினாவை கேட்டுச்சு அப்படின்னா அதை வந்து புறா வினா அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அகவினா எது, யார், ஏன், அதே சுட்டெழுத்துக்களில் உள்ள அதே கண்டிஷன் தான். சொற்களில் உள்ள வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் அகத்தே இருந்து, சொல்லின் உள்ளே இருந்து. இப்போ எது அப்படிங்கிறது ஒரு சொல், இந்த சொல்லுக்கு உள்ளே வந்து அந்த ஏங்கிற எழுத்து இடம்பெற்றிருக்கு. அப்படி இருந்து அது வினா பொருளை தந்துச்சுன்னா அதை வந்து அகவினா அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அது மட்டும் இல்லாமல் சுட்டெழுத்தில் சொன்னே மாதிரி தான், அகச்சுட்டுல எப்படி அந்த எழுத்தை நீக்குனா மீதி இருக்கக்கூடிய எழுத்து பொருள் தராதோ அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அகவினா அப்படின்னு சொல்கிறோம், அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ ஏ கூட்டல் து, இது வந்து என்ன, ஒன்றன்பால் வினைமுற்று, அர் பலர்பால் வினைமுற்று, யார் அதை செஞ்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறது. புறவினா, அதே மாதிரி புறவினாங்கிறது என்ன, அவனா வருவானோ, இதில் அவனா, அப்போ அவன் கூட்டல் ஆ. இப்போ இந்த இந்த எழுத்தை நீக்கினாலும் இது பொருள் தரும். அப்போது வேற ஒரு எழுத்து, வேற ஒரு சொல் கூட அந்த எழுத்து புறத்திலிருந்து உள்ளே வந்து சேர்ந்து அதுக்கப்புறம் பொருள் கொடுக்குது. அதனால் அதை வந்து என்ன சொல்கிறோம், வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வந்து வினா பொருளை தர்றதை புறவினா அப்படின்னு சொல்கிறோம். அவனா அப்படின்னா அவன்கிற வார்த்தை ஏற்கனவே பொருள் தரக்கூடியது, அவன்னா யாரையோ ஒருத்தனை குறிக்கக்கூடியது. அவனா அப்படின்னு இந்த வா எழுத்து சேர்ந்து ஒரு கேள்விக்குரிய உருவாக்குது. இதைத்தான் வந்து இங்கே புறத்துல இருந்து வந்து பொருள் தருது. இதை நீக்கினா கூட இதுக்கு வந்து என்ன செய்யும், பொருள் தரும். அதைத்தான் நம்ம புறம் அப்படின்னு சொல்கிறோம். அகச்சுட்டுக்கும் வினா எழுத்துக்கும் ஒரே விஷயந்தான். அடுத்ததாக இந்த கேள்விகளை, இந்த எழுத்துக்களை பற்றி சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. ஆ அப்படிங்கிற எழுத்தோட சிறப்பு என்ன, இந்த வினா எழுத்தில் ஆ அப்படிங்கிறதுடைய பங்கு என்ன, சிறப்பு என்ன, நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க உதவக்கூடிய வினா எழுத்து எது அப்படின்னு கேட்கலாம். நாம் ஏராளமாய் கேள்விகளை கேட்க உத நிறைய கேள்வி எதை வச்சு கேட்குறோம், ஆங்கிற எழுத்தை வச்சு தான் நம்ம இயல்பாகவே கேட்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏ, ஏ வந்து ஏவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, வினா கேட்க மட்டும் அது பயன்படுறது இல்லை, வினா கேட்கவும் பயன்படுது, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் அது பயன்படுது, அழுத்தம் கொடுக்கறதுக்கும் பயன்படுது. ஆவோட சிறப்பம்சம் என்னன்னா கேள்வி, ஏராளமான கேள்வி கேட்க உதவுது. ஏவோட சிறப்பம்சம் என்னன்னா கேள்வி மட்டும் இல்லை, அது அழுத்தத்தை அழுத்தம் அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கும் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டால் அவன் செய்தான் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்குவோம். அவனே செய்தான், இது வந்து வினா எழுத்துல வினாவில் கேட்க பயன்படுது. அது போக ரெண்டாவது பண்பு, அதோட பண்பை சொல்கிறாங்க, அழுத்தம் கொடுத்து சொல்லவும் பயன்படுகிறது. அழுத்தம்னா எந்த மாதிரியான அழுத்தம் கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அவன் செய்தான் ஒரு வாக்கியம் இருக்குது. இதில் இந்த இன்கு கூட சேர்ந்து ஏ அப்படிங்கிற எழுத்து வருது. இன் கூட்டல் ஏ வந்து என்ன, நே, அவனே செய்தான். அப்போ ஒருத்தன் அவன் செய்தான் சாதாரணமாக சொல்கிறோம், அவன் செய்தான் அவ்வளோதான். ஆனால் அவனே செய்தான், அவன் தான் செய்தான் அப்படின்னு ரொம்ப அழுத்தி சொல்கிறோம் நம்ம. அவன் தான் அவன் தான் அதை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறது ஒரு ஒரு அழுத்தம் திருத்தமாக அவனை அந்த எழுவாயை அழுத்தம் திருத்தமாக சொல்லக்கூடியதுக்கு ஏங்கிறது எழுத்து பயன்படுது. தற்காலத்தில் எந்த வினா எழுத்துக்கு மாற்றாக தான் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுது, எந்த எழுத்துக்கு மாற்றாக தான் அப்படிங்கிறது பயன்படுது அப்படின்னு கேட்கலாம். இல்லை எந்த தான் அப்படிங்கிற எழுத்து வந்து எந்த எழுத்துக்கு ஏங்கிற எழுத்துக்கு மாற்றாக தற்போது பயன்படுத்தக்கூடிய சொல் என்ன அப்படின்னு கேட்கலாம். ஏங்கிறதுக்கு பதிலாக தான் அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். இப்போ சீதை சிறந்தவள், இப்போ சீதையில் எப்படி போடலாம், சீதையே சிறந்தவள் அப்படின்னு அழுத்தம் திருத்தம் கொடுக்கலாம். இந்த இதுக்கு பதிலாக நம்ம இப்படியும் கொடுக்கலாம், சீதை தான் சிறந்தவள். அப்போ ரெண்டில் எது கொடுத்தாலும் ஒரே பொருளை தான் தருது.
அப்போ சீதை சிறந்தவள் அப்படின்னாலும் சீதையே சிறந்தவள், சீதை தான் சிறந்தவள், இந்த ரெண்டும் அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இப்போ இந்த சிலபஸ் வந்ததுக்கு அப்புறம் உள்ள கொஸ்டினில் பார்க்கலாம். கூற்றுக்காரம் டைப்பில் கேட்டிருக்காங்க. வினவ பயன்படும் எழுத்தக்கூடிய எழுத்துக்கள், வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். அப்போ உன்னை கேள்வி கேட்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏ ஏ யா ஆ ஓ. இப்போ இது மட்டும்தான் உயிர்மை எழுத்து. மற்ற நாலுமே நமக்கு என்ன தெரியும்? உயிரெழுத்து. இந்த ஐந்து எழுத்துக்களும் தான் வினா எழுத்துக்கள். அப்போ கூற்று வந்து சரியாக கொடுத்துருக்காங்க. காரணம், இந்த வினா எழுத்துக்களை இட வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். சுட்டுக்களை எப்படி சுட்டு எழுத்துக்களை நம்ம இடச்சுட்டு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வினா எழுத்தை இட இடவினா அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அகம் புறம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த வினா எழுத்து உள்ளே இருந்து வருதா அவனா, இல்லை அந்த உள்ளே இருக்கா வெளியில் வெளியிலேருந்து உள்ளே வருதா அப்படிங்கிற அந்த இடத்தை எங் எந்த இடத்துல அது பிளேஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயத்துக்காக அதை வந்து இடவினா அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எதுக்கும் சுட்டெழுத்துக்களையும் இடச்சுட்டுகள்னு சொல்லலாம், வினா எழுத்துக்களையும் வினா இடவினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரெண்டுமே சரி. அப்போ விடை பார்த்தோம்னா கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்த கேள்வி, ஏது யாது என்னும் சொற்கள் சுட்டு சொற்கள்னு இருக்காங்க. இங்கே கேள்விக்குறி வந்திருக்கு. கேள்விக்குறி வந்தாலே இது வினா எழுத்து. அதுவும் இல்லாமல் வினா எழு வினா சொற்கள், இது வினா எழுத்தும் ரெண்டு எழுத்து வந்திருக்கு. அதனால் இது சுட்டு சொல் கிடையாது. கூற்று தப்பு. காரணம் ஏ யா என்ற சுட்டெழுத்துன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு என்னது? வினா எழுத்து. அப்போது காரணமும் தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. ஏன்னா இந்த ரெண்டும் வினா எழுத்துக்கள். அடுத்த கேள்வி கூற்று காரணம் டைப்பில் மூணாவது கேட்டிருக்காங்க. ஆ ஓ ஏ ஏ யா இந்த ஐந்துமே நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? வினா எழுத்துக்கள். என்ன சொல்லியிருக்காங்க? இந்த எழுத்துக்கள் சொற்களோடு சேர்ந்து வரக்கூடிய இடங்களில் வினா குறி இட வேண்டும். அவனா செய்தான் அப்படிங்கிறதுல கேள்வி போடுவோம். என் என்ன வேண்டும், அதே மாதிரி ஏன் செய்தான், இந்த மாதிரி அது ஏன்னா வினா எழுத்துக்கள், அந்த வினா எழுத்துக்கள் சொற்களோடு சேர்ந்து வரும்போது நம்ம என்ன செய்யணும்? வினா குறி இடணும். அது சரிதான். காரணம் என்ன காரணம், ஏன் வினா குறி இடணும் அப்படின்னா எந்த சொற்கள் வினா சொற்கள். அப்போ கூ கூற்றும் காரணம் இரண்டுமே சரி. அவ்வளோதான், வினா எழுத்துக்கள் முடிஞ்சுது. வினா எழுத்துக்கள், சுட்டு எழுத்துக்கள், இன்னொன்று இன எழுத்து. இந்த மூணு எழுத்துக்களும் இன எழுத்து, வினா எழுத்து, சுட்டு எழுத்து. இதில் சுட்டெழுத்தும் வினா எழுத்தும் நிறைய நிறைய சிமிலாரிட்டி இருக்கும். ரெண்டுக்கும் ஒரே மாதிரி அ அக அகச்சொ அகச்சுட்டு புற சுட்டுன்னு இருக்கும். இங்கே அகவினா புறவினான் இருக்கும். அங்கேயும் சில எழுத்துக்கள் இருக்கும், இங்கேயும் சில எழுத்துக்கள் மட்டும் அதுக்குரிய பண்பை தாங்கி நிற்கும். அதே மாதிரி இணை எழுத்து. இந்த மூணு எழுத்துலேருந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா கூற்று காரணம் கேள்வி தான் கேட்குறாங்க இந்த மூணு டாப்பிக்லேயும்.
அப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த கேள்விகளை நம்மளால் எளிதாக இது பண்ண முடியும். கொஸ்டின் டைப்பில் கேட்குறதுல இந்த மூணு டைப் ஆஃப் கொஸ்டினுமே மேக்ஸிமம் கூற்று காரணம் டைப்பில் கேட்குறாங்க. அதே மாதிரி இந்த கொஸ்டின் இந்த மூணு டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக மூணு டாப்பிக்குமே வரலாம். ஆனால் அதிகபட்சம் ரெண்டு டாப்பிக்காவது கண்டிப்பாக வந்துடும். அதனால் இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மூணு டாப்பிக்கையும் சேர்த்து படிச்சிருங்க. நன்றி.